ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. T N P S C group four exam தமிழில் எழுதுனவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் அவ்வளோ கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போன டைம் அதுக்கு முன்னாடி டைம்லாம் வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் கொஷின்ஸ் வந்து, அதாவது நைன்ட்டி ப்ளஸ் கொஷின்ஸ் நம்மளுக்கு வந்து சிக்ஸ்த்து டு டென்த்துலேருந்து தான் கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு கொஷின்ஸ் வேணால் லெவன்த்து டுவெல்த்து புக்கிலேருந்து கேட்டிருப்பாங்க. ஆனால் இந்த டைம் என்ன ஆச்சுன்னா, மொத்தமாகவே சிக்ஸ்த்து டு டுவெல்த்துலேருந்து ஒரு நாற்பது கேள்விகள் தான் வந்துருந்துச்சு. மீதி அறுபது கேள்விகள் வந்து எந்தெந்த புத்தகத்துலேருந்து கேட்டாங்க அப்படின்னு நம்மளால் வந்து யூகிக்கவே முடியல. ஸோ அப்படி இருக்கிறப்ப அதுக்கப்புறம் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்த பிறகு இது எங்கெங்கே இருந்து எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஹெச்டி லெவல் படிக்கிறவங்க, எம்ஏ தமிழ் படிக்கிறவங்க அவங்க புத்தகங்கள்லாம் இருந்து எடுத்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஆனால் அந்த கொஷின் எல்லாமே இருக்குதான், ஆனால் அது நம்ம பள்ளி பாட புத்தகங்களில் இல்லை. நம்மளுக்கு சிலபஸ்லேயே என்ன கொடுத்துருப்பாங்கன்னா பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு பத்தாம் வகுப்பு தரத்தில் ஒரு வினாத்தாள் வந்து கேட்குறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு கொஷின்ஸ் வந்து வெளியிலேருந்து வரலாம், சம்மந்தமே இல்லாமல் வரலாம். ஆனால் பாதிக்கு மேலே கொஷின்ஸ் இந்த மாதிரி வந்து த புத்தகத்தில் இல்லாமல், பத்தாம் வகுப்பு தரத்தில் இல்லாமல் டிகிரி தரத்துல இருந்து கேட்டாங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு தரத்துக்காக எழுதக்கூடிய மாணவர்கள் எப்படி எழுத முடியும்? ஸோ அப்படி சொல்கிறப்ப வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி உறுப்பினர் ஒருத்தவர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பிஹெச்டி படித்தவங்களாம் வந்து குரூப் ஃபோர் எழுதுறாங்க அப்படின்னு. பிஹெச்டி படித்தவங்களாம் வந்து குரூப் ஃபோர் எழுதுறாங்க அப்படின்னா அப்போ அவங்க படித்ததுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கான வேலை கிடைக்கல, அதனால தான் வந்து அவங்க எழுதுறாங்க. சரி, பிஹெச்டி படித்தவங்க எழுதுறதாவே இருக்கட்டும், ஆனால் சிலபஸ் என்ன, டென்த்து சிலபஸ் தான் அப்படின்னு கொடுத்துருக்கீங்க. டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவல் தான், பத்தாம் வகுப்பு தரம் தான் கொடுத்துட்டீங்க. அது பிஹெச்டி மாணவர்கள் எழுதுகிறப்ப அப்போ அப்ளை பண்ணுறப்பவே நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கணும். அப்ளை பண்ணுறப்ப எல்லாத்தையுமே வந்து ஏற்றுக்கிட்டு எக்ஸாமும் எழுத விட்டுட்டு அவங்களாம் அப்ளை பண்ணதால தான் இவ்வளோ டஃப்பாக கேட்டோம் அப்படின்னா இது எப்படி ஏற்றுக்க முடியக்கூடிய ஒரு பதிலாக இருக்குது? பத்தாம் வகுப்பு தரம், பத்தாவது பன்னிரெண்டாவது படித்தவங்களாம் எழுதுறாங்கன்னா அப்போ அவங்களாம் அப்போ வேலைக்கே போகக்கூடாதா? பிஹெச்டி லெவல் மாணவர்களுக்கு தான் இந்த பத்தாம் வகுப்பு தரத்தில் உள்ள கேள்விகளையும் கேட்பீங்களா? அப்போ டென்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு எக்ஸாம் எழுதுகிறவங்களுடைய நிலையெல்லாம் என்ன? கிராமப்புற மாணவர்களுடைய நிலை என்ன? பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லி எதுக்கு வந்து சிலபஸை மாற்றி தரணும்? இப்போ சிலபஸில் வந்து பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னு இல்லாமல் தமிழ் சிலபஸ்ன்னு இருந்துச்சுன்னா ஓகே, நீங்கள் எங்கேயோ இருந்து கொஷின் கேட்குறீங்க, சிலபஸில் இருந்தால் கேட்குறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். பத்தாம் வகுப்பு தரம்னு சொல்லிட்ட பிறகு அந்த டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்க புத்தகங்களை தான் நாங்கள் படிக்க முடியும். போன வருஷம் கூட தான் பிஹெச்டி முடித்தவங்க எழுதுனாங்க, அதுக்கு முன்னாடி வருஷம் கூட தான் பிஹெச்டி முடித்தவங்க எல்லாருமே வந்து தேர்வு எழுதி தான் இருக்காங்க. அது என்ன இந்த வருஷம் மட்டும்தான் பிஹெச்டி படித்த மாணவர்கள் எழுதியிருக்காங்க, அதனால் கஷ்டமாக கேட்டோம் அப்படின்னு சொல்லுவீங்களா? பிஹெச்டி மாணவர்கள் எழுதுனா என்ன, இல்லை வந்து வேறு டிகிரி படித்த மாணவர்கள் யார் எழுதுனா உங்களுக்கு என்ன? நீங்கள் வந்து இந்த இந்த தரம் தான் சொல்லிட்டீங்க, அப்போ அந்த தரத்தில் தான் கொஷின் பேப்பர் வந்து இருக்கணும். ஸோ அது இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக டிகிரி லெவல் கொஷின்ஸ் எல்லாம் கேட்குறப்ப எப்படி வந்து மாணவர்களால் இந்த தேர்வை அவ்வளோ ஈஸியாக எழுத முடியும்?
சிலபஸ் கொண்டு வரப்பவே வந்து நீங்கள் இது வந்து பத்தாம் வகுப்பு தரம், இது வந்து டிகிரி தரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தமிழுக்கு கொடுத்துருக்கலாமே. ஆனால் தமிழை பொறுத்த வரைக்கும் அது நம்ம குரூப் ஃபோராக இருந்தாலும் குரூப் டூவாக இருந்தாலும் பத்தாம் வகுப்பு தரம் தான் வந்து கொடுத்துருக்கீங்க. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரியான கொஷின்ஸ் தானே இருக்கணும். ஏற்கனவே நம்ம இந்த எக்ஸாமுக்கு வந்து புது சிலபஸ் மாற்றின உடனே நம்ம சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி மாடல் கொஷின் பேப்பர் வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் வந்து மெயில் பண்ணியிருந்தோம். ஆனால் அவங்க வந்து அதுக்கான மாடல் கொஷின் பேப்பர் வந்து ரிலீஸ் பண்ணவே இல்லை. இவங்க கேட்ட நிறைய கொஷின்ஸ் வந்து அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் இருக்கா அப்படின்னே வந்து தெரியாத அளவுக்கு தான் இருந்துச்சு. அதில் கங்கௌகம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கொஷின் கேட்டாங்க, எப்படி பிரிக்கிறது அப்படின்னே தெரியல. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய கொஷின் ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, தெரியலை. அதாவது நம்ம சொல்லலாம் எனக்கு வந்து இந்த கொஷின் கேட்டிருக்காங்க ஆன்சர் தெரியல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கொஷின் கேட்டிருக்காங்க, அந்த கொஷினே எங்கே இருக்குன்னு தெரியல, அந்த கொஷினே என்னன்னு தெரியல அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த குரூப் ஃபோர் கொஷின் வந்து இருந்துச்சு. இப்போ நிறைய பேருக்கு அப்படி தான் இருந்துச்சு. யாராவது ஒருத்தவங்க குரூப் ஃபோர் கொஷின் பேப்பர் ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்கள் பார்ப்போம். கண்டிப்பாக இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுவும் தமிழ் வந்து நம்ம சூஸ் பண்ண மாணவர்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எப்போவுமே தமிழ் தான் வந்து நம்மளுக்கு ஸ்கோரிங் ஏரியாவாக இருக்கும். அந்த தமிழ் அந்த கொஷின் பேப்பர் படிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே கூட தமிழே தான் வந்து படிச்சுட்றாங்க. தமிழை பார்த்த உடனே நிறைய பேர் அழக்கூட ஆரம்பிச்சிட்டாங்க டிஎன்பிஎஸ்சியில். அவ்வளோ ஒரு கஷ்டமாக வந்து கேட்டிருக்காங்க. எண்ணி பார்த்துடலாம், ஒரு நாற்பது கொஷின் தான் வந்து புத்தகத்துலேருந்து கேட்டிருந்தாங்க. மீதி அறுபது கொஷின் அவங்க எந்த ஓலைச்சுவடியிலேருந்து கேட்டாங்களா, இல்லை டிகிரி லெவலில் உள்ள புத்தகத்துலேருந்து கேட்டாங்களா, இல்லை முனைவர் பட்டம் வாங்குறவங்க படிக்கக்கூடிய புத்தகத்துலேருந்து கேட்டாங்களானே தெரியல. ஏதோ ஒரு சில கொஷின்ஸ் எல்லாம் வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. ஸோ அது இந்தந்த புத்தகம் அப்படின்னு சொல்லி அந்த பேஜெல்லாம் வந்து நிறைய பேர் அனுப்பியிருக்காங்களே தவிர ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இந்த எக்ஸாம். ஸோ இப்போ போஸ்டிங் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கட் ஆஃப் வந்து குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இரவு பகல் பார்க்காம கண் விழித்து படித்த மாணவர்கள் அவங்களுடைய நிலையெல்லாம் என்ன? இந்த டைம் எப்படியாவது நம்ம வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னு நினச்சி வந்து படிச்சிருப்பாங்க. ஸோ அத்தனை கேள்விகளும் வந்து அவ்வளவு கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இதை எங்கே போய் நம்ம சொல்கிறது? டிஎன்பிஎஸ்சிக்கிட்டே விளக்கம் நம்ம கேட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எந்த கொஷின் வந்து சிலபஸில் இல்லை, புக்கில் இல்லை, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. என்னன்னு சொல்கிறது? ம் போன வருஷமும் குரூப் ஃபோர் வந்து நடந்துச்சு. ஆனால் இவ்வளோ கேள்விகள் இவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு யாருமே வந்து சொல்லலை. ஏன் அப்படின்னா போன வருஷம் ஸ்கூல் புக்கில் இருந்து தான் கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ கேள்விகள் எல்லாம் எங்கேருந்து தான் வந்துச்சுன்னே தெரியல. எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஆன்சர் தெரியல, ஆன்சர் கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா கேள்வியே எங்கேருந்து கேட்டாங்கன்னு தெரியல அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனையாயிடுச்சு. சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கை அவ்வளோ அழகாக அட்டை டு அட்டை படித்தவங்களுக்கு கூட இது வந்து எங்கேருந்து கேட்டாங்கன்னே தெரியல. ஏன்னா புக்கில் இல்லை.